ஃப்ரீ வில்லுக்கும் உங்களுடைய கர்மாவுக்கும் எப்போவுமே கிளாஷ் இருக்கும். உங்கள் ஃப்ரீ வில்லை நீங்கள் நியாயமாக பயன்படுத்தி விழிப்படைந்து பயன்படுத்துனீங்கன்னா கர்மா வந்து கீழே போயிடும்.
நம்மளை முன்னோர்களுக்கு நம்ம இந்த நேர்த்தி கடன் பண்ணுறோம், இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேருதா?
செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு நினச்சி நம்ம செய்கிறோம், அது அவங்களுக்கு போய் சேரும்.
சினிமா பற்றி ஒரு கேள்வி.
நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, கரெக்டு. அதான் சொன்னேன், யார் வேணாலும் சினிமாவுக்கு இது அரசியலுக்கு வரலான்னு சொல்லிட்டோம்னா நிற்பாங்களாங்கிறது அவங்களுடைய மற்ற திறமையை பொறுத்தது. தலைமைத்துவம்ங்கிறது அவ்வளோ எளிமை இல்லைங்க. தலைமைத்துவம் என்பது பிறருக்குமான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல். ஸோ இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறை ஜாலியாக இருக்க விரும்புது, ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்க விரும்பலை. அதனால இவங்களை பெரிய தலைவர்களாக அவங்க நினைக்கிறாங்க. காவல்துறை வந்து ஓரளவு விழிப்பாக இருந்தால் கல்லூரிகள்லையோ பள்ளிகளுக்குள்ளேயோ போதைப் பொருள்கள் உள்ளே போக முடியாது. அவங்க கண்டும் காணாமலும் விட்டுடுறாங்க. அதில் சில நன்மைகள் இருக்குது. சீர்திருத்த திருமணம் நடத்தணும் அப்படிங்கிற முயற்சியும் வேகமும் இங்கே ஆரம்பித்த உடனே சாதிய ஆணவ கொலைங்கிறது இங்கே மேலே ஏறுது.
ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். ஏஎல்பியில படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
மனிதனுக்கு சுயேட்சை உண்டா? நம்ம இந்து மதம் கர்ம விதியை போதிக்குது. மனிதனுடைய பாவ புண்ணியத்திற்கு ஏற்றபடி அடுத்த வர பிரிவுகளை அவன் பலன் அடைகிறானா? இது எப்படி சொல்றீங்க நீ?
நான் முதல்ல சொன்ன மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டி. நமக்கு நம்முடைய கர்ம வினைங்கிறதும் வந்து நிற்கும், ஃப்ரீ வில்ங்கிறதும் நிற்கும். நீங்கள் வந்து கர்ம வினை வந்து சரீரத்து வழியாக ஏறும், மனம் வழியாக ஏறும், எமோஷன்ஸ் வழியாக ஏறும். ஆனால் ஃப்ரீ will அப்படிங்கிறது அறிவு வழியாக ஏறும், நீங்கள் பழகிற ச சமூக அமைப்பின் மூலமாக ஏறும். அப்போ என்ன நடக்குன்னா ஃப்ரீ வில்லுக்கும் உங்களுடைய கர்மாவுக்கும் எப்போவுமே கிளாஷ் இருக்கும். உங்கள் ஃப்ரீ வில்லை நீங்கள் நியாயமாக பயன்படுத்தி விழிப்படைந்து பயன்படுத்துனீங்கன்னா கர்மா வந்து கீழே போயிடும். அதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா புத்தர் வாழ்க்கையை தான் புரிஞ்சுக்கணும். புத்தர் சொல்கிறார், எல்லா கர்ம வினையும் எனக்கு இருந்தது, நான் அவேர்னஸ்ன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் அது காணாமல் போயிடுச்சு. எப்படி? இருட்டு இருக்குது, பனி இருக்குது, எல்லாம் இருக்குது. சூரியன் வந்த பிறகு எல்லாமே இருக்குது. பளீர்னு சூரிய உதயம் ஆயிடுச்சு, எங்கே போச்சு எல்லாம்? அதே மாதிரி எனக்கு கர்ம வினை உண்டு, ஜென்ம ஜென்மமான வினை உண்டு, எல்லாம் உண்டு. நான் எனக்கு என்றைக்கு ஞானம் அந்த அவேர்னஸ் வந்ததோ அன்றைக்கி என்னுடைய கர்ம வினை என்னை விட்டு தள்ளி போயிடுச்சுன்னார். அதுதான் கரெக்டாக இருக்கும். ரெண்டுமே இருக்குது. எதை கொண்டு எதை நம்ம அழிக்க போகிறோம், எதை கொண்டு எதை பெற போகிறோங்கிறது தான் நம்ம சாய்ஸ்.
நம்ம இன்னொரு விஷயம், இந்த நம்மளை முன்னோர்களுக்கு நம்ம இந்த நேர்த்தி கடன் பண்ணுறோம், சிரார்த்த சடங்குகள்னு சொல்கிறோம் இல்லையா? இது வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு போய் சேருதா? இதை தொடர்ந்து நம்ம செய்ய வேண்டியது அவசியமா?
இது எம்எல்எம் மாதிரி. எம்எல்எம்மில் கடைசிக்காரன் ஒரு பவுடர் விற்றுக்கிட்டு இருந்தால் கூட முதல்ல கொலைக்காரன் ஒருத்தர் இருப்பான்ல, அவனுக்கு காசு போகும்ல. இவன் பத்தாவது ஆள் பவுடர் விற்றா கூட அதில் ஒரு ரூபா அவனுக்கு போகும் பார்த்தீங்களா? அந்த கான்செப்ட். நம்ம அவன் புள்ளையாக வந்து பிறந்துட்டோம், அவன் பிள்ளைக்கு அவன் பிள்ளையாக வந்து பிறந்துட்டோம். அவனுக்கு ஒரு எள்ளு தண்ணி அரைச்சிட்டு யாருக்கோ நாலு பேருக்கு தானம் பண்ணி சாப்பாடு கீப்பாடு போட்டு வஸ்திரம்லாம் தானம் பண்ணி எல்லாம் கொடுத்தா நல்லா இரு அப்படின்னு வாழ்த்துனா இதுலேருந்து ச ஒரு பர்சன்டேஜ் அங்கே அவங்களுக்கு போகணும். எம்எல்எம் மார்க்கெட்டிங் அதே ஸ்ட்ராட்டஜி அது போகும். நம்முடைய முன்னோர்கள் அவங்க வழியாக நம்ம வந்தோம்.
அதனால் இதை வந்து செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் ஆழமாக கூட என்ன சொல்கிறாங்க, இப்போ வேறு இடத்துல அவங்க பிறந்திருந்தா கூட போகுங்கிறாங்க. அது சான்ஸ் இருக்குன்னு தான் நானும் நம்புகிறேன். ஏன்னா அவங்களுக்கு நினச்சி நம்ம செய்கிறோம், அது அவங்களுக்கு போய் சேரும். இது வந்து ஒரு கருணை தான். நம்ம அந்த காலகட்டத்தில் தவறு பண்ணிட்டா கூட பின்னால் வந்தவங்க தான் செய்த தான தர்மத்தின் புண்ணியத்தை கொடுத்து அவங்கள கொஞ்சம் காப்பாற்றுறது. நான் அதை கட்டாயம் சொல்ல மாட்டேன், ரிச்சுவல்ஸ் அவசியம் சொல்ல மாட்டேன். அதில் அதை இப்படி பண்ணாதான் போவோம் அப்படி பண்ணாதான் போவோங்களெல்லாம் நான் நம்ப மாட்டேன். அவங்கள நினச்சி நம்ம நல்ல காரியம் பண்ணி இந்த நல்ல காரியத்தை எங்கள் அப்பாவுக்கு அர்ப்பணிக்கிறேன், எங்கள் தாத்தாக்கு அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு நம்ம கொடுத்தோம்னா அது வேலை செய்யும்.
ஏதோ ஒரு நல்ல விஷயத்தில் நம்ம ஈடுபடுத்திக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க.
ஏதோ ஒரு சமூக சேவை,
சரி, அதான் இப்போ இன்றைக்கி உள்ள சமுதாயத்தில் இந்த குடும்பத்தில் உள்ள நிறைய பேர் இந்த குடும்பத்தில் இருந்துக்கிட்டு இப்போ பெண்களும் சரி ஆண்களும் சரி ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கிறதா காட்டிக்கிட்டு கோயில் குளம்னு சுற்றிக்கிட்டு குடும்பத்தையே மறந்துடுறாங்க. குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய கடமைகளை வந்து சரியாக செய்யாமல் விட்டுறாங்க. அலுவலகத்துக்கு போகிற பணியாளர்கள் கூட நான் இன்றைக்கி கோயில் போக வேண்டியது இருக்குது அதனாலன்னு சொல்லிட்டு லேட்டாக வராங்க. மாணவர்கள் பாடத்தை நல்லா கருத்தூன்றி படிக்காமல் பரீட்சை அன்றைக்கி ஏதோ ச சாமிக்கு ஏதோ தேங்காய் உடச்சிட்டு போனால் போதும், நம்ம பரீட்சையில் பாஸ் ஆகலைங்கிற மனநிலையில் இன்றைக்கி இருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க ஐயா?
எஸ்கேபிசம், தப்பிச்சு குதிச்சு ஓடுற பொறுப்பற்ற ஒரு தன்மை. இப்போ சில பேர் ஜோல்னா போய் போட்டுக்குவான் தோளில், அவன் பாட்டுக்கு இந்த கோயில் காலை மாதிரி சுற்றுவான். ஏன்னா பொண்ணு கல்யாணம் பண்ண எல்லாம் பகவான் பார்த்துக்குவார் அப்படிமா. டேய் புள்ள பெற்ற போது நீ பகவான்கிட்ட கேட்டியோ, நான் பெற்றுக்கலாமா வேண்டாமான்னு கேட்டேன், நீ ஏன் பெற்றுருவ, அப்புறம் போய் அவர் காப்பாற்றணுமா, கல்யாணத்தை அவர் பார்த்து வைக்கணுமா? எவ்வளோ பெரிய பொறுப்பற்ற தன்மை இது. எஸ்கேபிசத்தை ரிலீஜன் வந்து பல சமயத்தில் ஊக்குவிக்குது.
சரிங்க.
விட்டேத்தியா அலையிறாரு அப்படிம்பா. உங்கள் அம்மா கஷ்டப்படுறாடா, அம்மா டிபியில் கஷ்டப்படுறா, அம்மா வந்து கேன்சரில் கஷ்டப்படுறா, நீ பாட்டுக்கு விட்டேத்தியா ஊர் ஊராக போய் சுற்றிக்கிட்டு இருந்தால் நீ பெரிய நியாயமான மனுஷனா? ஸோ நம்முடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நாம் வந்து இழக்கக்கூடாது. இதுக்காகவே ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தான் ரிலீஜனில், கர்ம யோகம்னு சொன்னோம்.
ம் ம் ம்
நீ வேலையை விட முடியாது, கீதையே கர்மாவை விட முடியாதுங்கிறது தான் சொல்லிச்சு. நீ உன் வேலையை செஞ்சே ஆகணும், வேலையெல்லாம் செய்ய முடியாது. பலனை வேணா நீ கடவுளுக்கு அர்ப்பணம் பண்ணு, ஆனால் வேலையை வந்து நீ தான் செய்யணும். இந்த கான்செப்டை ஏமாற்றிட்டானுங்க, திருப்பிட்டானுங்க, திரிச்சிட்டானுங்க. எப்படின்னு கேட்டால் நீ செய்யாமையே சாமி கும்பிடுன்ட்டான்.
ஆ
இதுதான் தப்பு தான். இப்போ ஒரு முடி திருத்துகிற ஒருத்தர் பாண்டுரங்கரை பாடுறாருன்னு வருது. அவர் முடி திருத்துற வேலையை மறந்த போது பகவான் செஞ்சாருங்கிறத பகவான் செய்வார்னா இன்னைக்கு எப்படி வந்து பகவான் செய்வார்? அவன் வேலையை அவன் செய்ய வேண்டாம். பிரைம் மினிஸ்டர் அவர் வேலையை பார்க்கணும், சீஃப் மினிஸ்டர் அவர் வேலையை பார்க்கணும், டிஜிபி அவர் வேலையை பார்க்கணும், கிளார்க் அவன் வேலையை பார்க்கணும், அணைக்கட்டை திறந்து விடுறவங்க அவங்க வேலையை பார்க்கணும், உழறவன் உழற வேலையை பார்க்கணும். எல்லாத்தையுமே பகவான் வந்து செய்வார். ஸோ இது வந்து ரிலீஜனில் பண்ண ஒரு அட்ராசிட்டி. ரிலீஜனை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக ரிலீஜியஸ் ஹெட்ஸை வந்து பெருசாக இந்த ரிலீஜியஸ் லீடர்ஸ் பெருவாரியாக வேலை வெட்டி இல்லாதவங்க, அவங்க சும்மா உட்காந்து ஊர் ஊராக போய் தின்ட்டு வருவாங்க. அவங்களுடைய நைன்டி பர்சன்ட் ஒர்க்கு அதுதான். இவங்களுக்கு ஆள்ற ஆள் வேணும் பார்த்தீங்களா? இவங்களுக்கு அள்ள பெருக்க கூட்ட, இவங்க வந்தால் பந்தல் போட, டியூப் லைட் போட, வேலை செய்கிறதுக்கு ஆள் வேணும் பார்த்தீங்களா? அதுக்காக இந்த மெசேஜை வந்து தப்பாக யூஸ் பண்ணாங்க. நீ வந்து இந்த வீட்டுக்கு பொறுப்பெல்லாம் செய்ய வேண்டியதில்லை. எனக்கு தெரிஞ்சு வீட்டு வேலை பார்த்த பல பேர் நீ ஆசிரமத்துக்கு வந்து இதை செய், நம்ம மடத்துக்கு வந்து இதை செய், நம்ம சபைக்கு வந்து இதை செய், நம்ம இன்ஸ்டிடியூஷனுக்கு வந்து இதை செய்யின்னு சொல்கிறவன் அந்த குருமார்களெல்லாம் சமூக விரோதிகள். சொசைட்டிக்கு அவங்க வந்து செய்கிறது பெரிய துரோகம், நாட்டுக்கு விரோதிகள் அவங்க.
பெற்றவங்களே கண்ணீர் விட்டு அழுகிற அளவுக்கு பிள்ளைங்க போய் அங்கே போய்
அதான் சொல்கிறேன், நாட்டுக்கு விரோதிகள் அவங்கெல்லாம். ஆனால் என்ன பண்ண முடியும், நாட்டு விரோதிகள் தான் இன்றைக்கி பெரிய சமய தலைவர்களாக ப்ரொஜெக்டட், they are projected, அப்படி காட்டப்படுகிறார்கள். அது தவறு தான். என்ன இதெல்லாம் சொல்லும்போது நிறைய எதிர்ப்பை சம்பாதிக்கணும், சம்பாதிச்சுட்டு போகிறோம். அதனால் என்ன,
சொல்லாமல் இருக்க முடியல அது. இதில் சினிமா பற்றி ஒரு கேள்வியா?
நீங்கள் ஒரு கேள்வி கேட்டீங்க, கரெக்டு. அதான் சொன்னேன், யார் வேணாலும் சினிமாவுக்கு இது அரசியலுக்கு வரலான்னு சொல்லிட்டோம் நான். நீங்கள் நான் அப்போ கேட்ட போதே ஒரு கேள்விக்கு வருவாங்க, யார் வேணாலும் வரலாம். நிற்பாங்களாங்கிறது அவங்களுடைய மற்றைய திறமையை பொறுத்தது. தலைமைத்துவம்ங்கிறது அவ்வளோ எளிமை இல்லைங்க. தலைமைத்துவம் என்பது பிறருக்குமான பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுதல். என் பணிகள் தவிரவும் எல்லோருக்குமான பொறுப்பை ஏற்றுக்கிறவன் தான் தலைவனாக முடியும், இல்லைங்களா? யாருக்கென்று அழுத போதும் தலைவனாகலாம், பழைய சினிமா பாடல்.
பழைய பாட்டு.
யாருக்கென்று அழுத போதும், அது பெரிய வார்த்தை இல்லை. அவன் கஷ்டத்தை என் கஷ்டமாக நான் எடுத்துக்கணும்ல, இல்லையா? அப்படி எடுத்துக்கிட்டா தலைவன் ஆயிடலாம், ஆகலாம்.
அது யார் வேணாலும் ஆகலாம். சினிமா அவங்க தான் ஆகணுங்கிறது கிடையாது. அதுதான் இப்போது இப்போ இந்த சினிமா வந்து சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அளவுக்கு மீறி தகுதிக்கு மீறி அதுக்கு அங்கீகாரம் அளிக்கப்படுதா, முக்கியத்துவம் கொடுக்கப்படுதா? நம்ம இன்றைக்கி நாட்டில் எத்தனையோ பேர் மொழிக்காகவும் நாட்டுக்காகவும் மக்களுக்காகவும் உழைச்ச வாழ்நாளெல்லாம் உழைச்ச தியாகசீலர்கள் எத்தனையோ பேர் இருக்கும்போது இன்னும் இளைஞர்கள் இந்த சினிமாக்காரங்க பின்னாடி அந்த கதாநாயகர்கள் பின்னாடி அவங்கள ஆதர்ஷ ஆதர்ஷ புருஷராக ஒரு ஊக்க சக்தியாக வச்சுக்கிட்டு அவங்க பின்னாடி போயிட்டுருக்காங்க. இத்தகைய இளைஞர்களால் இந்த நிழல் பிம்பங்களை பின்னாடி தேடி அலைகிற இந்த நிழல் இளைஞர்களால் நாட்டுக்கோ மக்களுக்கோ ஏதாவது பயன் இருக்கா? இல்லை அவங்களுக்கே ஏதாவது பயன் இருக்கா?
நீங்கள் சொன்ன ஒரு பகுதி என்னன்னு கேட்டால், தேசத்துக்காக பாடுபட்டவங்களை நம்ம இன்னும் கொண்டாடணும். ஆனால் அந்த பரம்பரை கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சு. உங்களுக்கு தேச விடுதலையில் இருந்தவங்க இப்போ இருக்க முடியாது யாரும். அதனால் விடுதலை செய்தவர்களுக்கு நாம் இப்போ கைங்க க பணிவிடை செய்யணுங்கிறதெல்லாம் முடிஞ்சு போச்சு. சரி, அவங்க சந்ததிக்கு செய்யலான்னா அது ஓரளவு தான் நியாயம். எல்லாருக்குமே நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்க முடியாது.
இப்போ இராணுவத்தில் நம்மளுக்கு உயிர் தியாகம் பண்ணவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க?
அவங்க தான் ரியல் ஹீரோ. நான் என்னோடய புஸ்தகத்திலே எழுதியிருந்தேன், அவங்க நிஜ ஹீரோ.
ம் ம்
அந்த நிஜ ஹீரோவுக்கு நமக்கு மரியாதை கொடுக்க தெரில. இங்கே கேப்டன் லட்சுமி எத்தனை பேருக்கு தெரியும், நடிகை லட்சுமி எத்தனை பேருக்கு தெரியும்? எனக்கு நடிகை லட்சுமி நடி பிடிக்கும், ரொம்ப நல்ல சிறந்த குணச்சித்திர நடிகை. அது தனி அவங்களோட இது. நான் சொல்கிறது ஒரு கொஸ்டினுக்கா. கேப்டன் லட்சுமி நேதாஜியோட போய் இராணுவத்தில் இருந்தவங்க தெரியாது.
சரி, தெரியாது.
ஸோ இன்றைக்கி இருக்கிற இளைய தலைமுறை ஜாலியாக இருக்க விரும்புது, ரெஸ்பான்சிபிலிட்டி ஏற்றுக்க விரும்பலை. அதனால இவங்களை பெரிய தலைவர்களாக அவங்க நினைக்கிறாங்க.
இதுக்கு நான் அவங்கள குறை சொல்ல மாட்டேன். பெற்று வளர்த்தான் பாருங்க அப்பா அம்மான்னு ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள், அவங்க தான் தப்பு. நம்ம குழந்தைகளுக்கு நம்ம வந்து ஏ யார் முக்கியங்கிறத கற்றுக் கொடுக்கணும்.
ம் ம் ஆ சரி, பொறுப்பெடுத்து சொல்லணும்.
தினம் அம்மா பாடுபடுற அப்பா, அவனுக்காகவே சொத்தை விற்ற அம்மா, தாலியை விற்ற அம்மா, இன்ஜினியரிங் காலேஜில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கடைசி துண்டு கழனியை விற்றுவிட்டு மெடிக்கல் காலேஜில் சேர்த்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க தான் ஹீரோங்கிறது அந்த பிள்ளைகளுக்கு தெரியல. நான் பேசுகிறேன் காலேஜிலலாம் பேசும்போது, டேய் உங்கள் அப்பனையும் ஆத்தானையும் விட பெரிய கடவுள் முதல்ல கிடையாதுடா, மற்றவன்லாம் ஹீரோ இல்லைடா, நீ அவன் தான்டா பெரிய ஹீரோ, உங்கள் அப்பன் தான்டா ஹீரோ உனக்கு, அதை முதல்ல நினச்சிக்க. சொல்கிறோம், ஒரு அளவு தான் முடியும்.
அதுதான் ஏற்றுக்கிற இதெல்லாம் ஏற்றுக்கிறாங்க. இதில் ஏன் இன்றைக்கி நாடெங்கிலும் நம்ம வந்து நிறையா இந்த பாலியல் ரீதியான வன்முறைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. சின்ன பசங்களையும் பெரியவங்க வரைக்கும் போதை பழக்கத்துக்கு அடிமாறதை பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் காரணம் விஞ்ஞான வளர்ச்சியாக இருக்க முடியுமா? இல்லை கடுமையான சட்டங்கள் இல்லாதனால, இல்லை அந்த சட்டங்களை பருவா பராமரிக்க தவறுடைய குற்றமா, இல்லை தான் அடுத்த தலைமுறையினருக்கு அவங்களுடைய பொறுப்புகளை எடுத்து சொல்ல தவறியவர்களின் தவறா? இது என்ன, எப்படி பார்க்குறீங்க இதை?
சார், ஒரு ஜனநாயக நாட்டில் எந்த தவறு நடந்தாலும் முதல் பொறுப்பு அரசுகளுக்கு தான். முதல் பொறுப்பு அவங்களோட தான். மைய மாநில அரசுகள் இன்னும் கொஞ்சம் பொறுப்புணர்ச்சியோடு நடந்துக்கணும். இதை சொல்கிறதுல வந்து நான் தயங்கலை. ஏர்போர்ட்டை தனியாருக்கு கொடுத்துருக்கக்கூடாது. ஏர்போர்ட்டில் லக்கேஜ் எல்லாம் மாற்றுறது, ஏர்போர்ட்டில் சில விஷயங்களை தனியாரை உள்ளே விட்ட உடனே தனியார்கள் இது மாதிரி விஷயங்களில் ஈடுபட முடியும். ஏர்போர்ட் வந்து போலீஸ் விஜிலன்ஸோடு தான் எப்போவுமே இருக்கணும், மிலிட்ரி விஜிலன்ஸில் இருக்கணும். ஏர்போர்ட்டில் தனியார் ஒரு ஆள் கூட உள்ளே இருக்கக்கூடாது. முதல்ல நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தினீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இங்கே வருகிற போதைப் பொருள் வருவதை துறைமுகங்கள், ஏர்போர்ட்டு, தனியாருக்கு ஒரு துரும்பு கூட இடம் இருக்கக்கூடாது.
ம் ம்
ஒரு இராணுவத்து கையில் தான் கொடுத்துருக்கணும். முழுக்க முழுக்க நம்ம இராணுவத்து கையில் கொடுத்துருக்கணும். அப்புறம் சென்ட்ரல் போலீஸ், ஸ்டேட் போலீஸ் அப்படி தான் இருக்கணும். இதை நீங்கள் கொண்டு வந்தால் தான் இந்த நாட்டுக்கு வெளிநாட்டிலேருந்து போதைப் பொருள் வருவதை நிறுத்த முடியும். இது முதல் விஷயம். போதைப் பொருள் எப்படி பரவுது? கல்லூரியில், பள்ளிகளில் எப்படி பரவுது? ஒரு போலீஸ் துறையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இது நடக்கவே முடியாது. நம்ம யாராக இருந்தாலும் உண்மைகளை உண்மைகள் தான் சொல்லணும். காவல்துறை வந்து ஓரளவு விழிப்பாக இருந்தால் கல்லூரிகள்லையோ பள்ளிகளுக்குள்ளேயோ போதைப் பொருள்கள் உள்ளே போக முடியாது. அவங்க கண்டும் காணாமலும் விட்டுடுறாங்க. அதில் சில நன்மைகள் இருக்குது, இருக்கலாம். அவங்க செய்கிறதும் தவறு. அதனால தான் நான் சொன்னேன், மைய மாநில அரசுகள் தான் இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த அவலத்துக்கு மிக முக்கிய காரணம். வெளிநாட்டிலிருந்து இந்தியாவில் போதைப் பொருள்கள் புழங்குவதற்கு மைய அரசு காரணம். ஒரு மாநிலத்துக்குள் போதைப் பொருள் புழங்குவதற்கு பொறுப்பேற்க வேண்டிய குற்றவாளி மாநில அரசுகள் தான் காரணம். இதுக்கப்புறம் தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தப்பே பண்ணால் கூட மேனேஜ்மெண்ட்லேருந்து கேட்க மாட்டாங்க. ஒரு பையன் தப்பு பண்ணுறான், ஒரு பொண்ணு தப்பு பண்ணுறான், நீங்கள் போய் தனியார் கல்லூரி த பேசுனீங்கன்னா நமக்கு எதுக்கு வம்பு, ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்குறான், ஒன்றரை லட்ச ரூபா கட்டுறான், அவனை போய் நம்ம என்னன்னு கேட்க முடியும்?
கேட்டால் வருமானம் போயிடும், வருமானம் போயிடும்.
அவன் எக்கேடு கேட்டால் நமக்கு என்ன, நாம ஏன் போய் அவன் விஷயத்தை தலையிடணும்? சுமார் அவன் சிசி வாங்கிட்டு போயிட்டான்னா அடுத்த வருஷம் நமக்கு அந்த பணம் போயிடும். தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள் அவங்க வந்து மிகப்பெரிய. அப்புறம் ஹாஸ்டல்ஸ், ஹாஸ்டலில் வந்து ஏற்பட்டது. இன்னொன்று சார், மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் இடையில குறைந்தபட்சம் பத்து பதினைந்து வயது இடைவெளி இருக்கணும்.
ம் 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 ம்
நீங்கள் இந்த வருஷம் எம்ஏ முடிச்சுட்டு அடுத்த வருஷம் வாத்தியாராக வரக்கூடாது. மாணவனுக்கும் ஆசிரியருக்கும் இடையில ஒரு பத்து பதினைந்து வருட இடைவெளி இருக்கிறது தான் ஓரளவு டிசிப்ளினை வந்து ஏற்படுத்தும், ஒரு மரியாதை உண்டாகும். இவனை யார் வாத்தியார் யார் பையனே இன்னைக்கு தெரில, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கான். பையனுக்கு மீசம் முளைச்சிருக்கு, வாத்தியாருக்கும் சரியாக மீசம் முளைக்கலை. அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேருக்கும் நடுவில் வித்தியாசம், அவங்க எப்படி கமாண்ட் பண்ண முடியும் பிள்ளைகளை?
கண்ட்ரோல் இல்லாமல் போயிடுது
மூணாவது தனிமை. பிள்ளைகளுக்கு நிறைய தனிமையை வந்து பெற்றோர்கள் ஏற்படுத்துகிறாங்க. இவங்களும் வேலைக்கு, அம்மா வேலைக்கு போய்டுறான், அப்பா வேலைக்கு போயிடுறான், பையன் தனியாக இருக்கான் வீட்டில். தனியாக இருக்கும்போது நண்பர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸு, இந்த மாதிரியான பான் வீடியோ, இல்லை போதை பொருள்களுக்கான புழக்கங்கள், வெவ்வேறு விஷயங்கள், இன்ட்ரொடக்ஷன் வந்துடுது அவனுக்கு. ஸோ ஸோ பேரண்ட்ஸும் தப்பு பண்ணுறாங்க, பள்ளிக்கூட நிர்வாகங்களும் தவறு பண்ணுறாங்க, கல்லூரி நிர்வாகமும் பண்ணுறாங்க, காவல்துறையும் போதுமான கண்காணிப்போடு இல்லை.
சமுதாயத்துடைய மாற்றம்.
ஏர்போர்ட்டு சி வழியாக தான் அது உள்ளே வருது, அதை தடுத்து நிறுத்தக்கூடிய சக்தி மைய அரசுக்கு இல்லை. மாநிலங்களுக்குள் புழங்குவதை தடுத்து நிறுத்துவதற்கு காவல்துறை சரியாக ஒத்துழைப்பதில்லை.
இந்தியா முழுவதும் குறிப்பாக சமத்துவப்புறம் கண்ட நம்ம தமிழ்நாட்டில் இன்றைக்கி பார்த்துக்கிட்டிங்கன்னா சாதிய ரீதியான ஆணவ கொலைகளும் வகுப்பறையில் மாணவர்களுக்கிடையே இந்த சாதிய மோதல்களும் பார்க்க முடியுது. இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி சரி பண்ண முடியும்?
நோய் இருக்குங்கிறது யாருக்கு தெரியும்னா டெஸ்ட் பண்ணவனுக்கு தான் தெரியும். சர்க்கரை இல்லை, சர்க்கரை இருக்கா இல்லையாங்கிறது பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தவனுக்கு சர்க்கரை இருக்குங்கிறது தெரியும். டெஸ்ட்டே பண்ணாதவனுக்கு அதை பற்றி ஐடியாவே இருக்காது. வட மாநிலங்கள்லாம் இந்த டெஸ்ட்டே பண்ணலாம. எப்படின்னு கேட்டிங்கன்னா, அடக்குனவனா அடக்கி கீழே வச்சுட்டான், மேலே உட்காந்தவன் மேலே உட்காந்துட்டான், சத்தம் இல்லை, பெரிய பிரச்சனை இல்லை. இன்றைக்கும் பண்ணையார் வந்தார்னா மற்றவன் வந்து வாயை பொத்திக்கிட்டு பயந்துக்கிட்டு பின்னாடி போனோம். தமிழ்நாட்டில் மட்டும் கிளர்ச்சி உண்டு பண்ணிட்டாங்க. அடங்க முடியாது, பெரியார் அயோத்தி தாச பண்டிதர், இன்னும் பல வரிசையாக அது மாதிரி சமய உலகத்தில் வள்ளலார், அந்த மாதிரி சில பேர்லாம் வந்து இந்த ஒடுக்கு முறை கட அடக்குமுறைகளை வந்து அக்கு வேற அணி வேற பிச்சு போட்டாங்க. நீ சமய ரீதியாக இன்னைக்கு வந்து மக்களை ஒருங்கிணைக்கணும்னு நினைக்கிற போது சாதி ரீதியாக நியாயம் கொடுன்னு கேட்குற பழக்கம் தமிழ்நாட்டில் வளர்ந்து போச்சு
ம் ம் ம்
ஒரு பக்கம். இப்போவும் என்ன ஆகி போச்சு, அதனுடைய விளைவாக சீர்திருத்த திருமணம் நடத்தணும் அப்படிங்கிற முயற்சியும் வேகமும் இங்கே ஆரம்பித்த உடனே சாதிய ஆணவ கொலைங்கிறது இங்கே மேலே ஏறுது. மே வடக்கெல்லாம் அது கிடையவே கிடையாது. ம மதம் மாற்றி ஜாதி மாற்றி கல்யாணங்கிறதுக்கு பேச்சே கிடையாது.
ம் ம்.
அவன் சாதிக்குள்ளே கல்யாணம் பண்ணிட்டு கம்முன்னு உட்காந்துருக்க வேண்டியது தான். அதான் சர்க்கரைக்கு டெஸ்ட்டே எடுக்கலாமே.
<laughs>
இவன் எடுத்துட்டு எட்டா ஏழான்னு பேசிட்டு உட்காந்துருக்கிறான். அதனால தான் இங்கே தெரியுது தமிழ்நாட்டில்.
ஆ சரி சரி
நம்ம அறிவாளிகள்லாம் தமிழ்நாட்டில் அது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுன்னு அறிக்கை விடுறதுக்கு காரணமே இங்கே டெஸ்ட் எடுத்துட்டான்டா, அங்கே எடுக்கலடா.
சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
அவன் ஒன்றுமே இல்லை, சர்க்கரை இருக்கு தெரியல அவனுக்கு.
தெரியல இதான்.
அவனை அமைக்கியே வச்சுட்டான்.
ஆ சரி.
அவன் ஒன்று ஒரு ஜாதி இன்னொரு ஜாதியோட திருமணங்கிறதுக்கான சாத்தியக்கூறே கிடையாது.
அதான் அதான் கொஞ்சம் கொஞ்சமாக செத்துக்கிட்டு இருக்கான் அவன்.
இங்கே சாத்தியக்கூறு இருக்குது. ஏன்னா நம்ம கல்லூரிகள் திறந்துட்டோம், கல்விக்கூடங்கள் திறந்துட்டோம், பெண்ணை படிக்க வச்சுட்டோம்.
ம் ம்
அவங்க வந்து காதலிக்கிறது வளர்ந்துருச்சு. அலுவலகத்தில் வந்து திருமணம் நடக்குது. நீங்கள் வடக்கெல்லாம் போனீங்கன்னா தொண்ணூறு பர்சன்ட் நடக்கவே முடியாது. நகர்ப்புறங்களில் மட்டும் நடக்கும். பாம்பே, டெல்லி, அந்த மாதிரி நகரங்களில் நடக்கும். நகரங்களில் அது பெருசாக பேசப்படாது.
சரி சரி
கிராமங்களில் தானே அது பெரிய பிரச்சனை. அப்புறம் செமி அர்பன், செமி அர்பனில் பெரிய பிரச்சனை அது. ஏன்னா அவங்க கிராமிய மனோபாவத்தில் இருப்பாங்க, பட் அர்பன் லைஃப் ஸ்டைலில் இருப்பாங்க. அவங்க வந்து காதலிக்கிறதுக்கான கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும், அதை அனுமதிக்காத மனோபாவம் இருக்கும்.
ஓ சரி சரி
இப்போ நகர்ப்புறத்தில் நம்ம மாறிட்டோம். ஒரு ஹோட்டலுக்கு போனால் பக்கத்தில் யார் உட்காரான்லாம் கேட்க முடியாது.
சரிங்க.
பஸ்ஸில், ரயிலில், விமானத்தில் அதெல்லாம் நமக்கு போயிடுச்சு இங்கேருந்து வளர வளர. ரெண்டாவது, சாதிய அமைப்புகள் இங்கே வந்து ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. தேர்தலில் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிற சக்தி கொள்கைகளுக்கு இன்றைக்கி இல்லை.
ஆ சரி ஆ சரி.
கொள்கைகள் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஐடியாலஜி நிர்ணயிக்கும். அண்ணா காலத்துலலாம் ஐடியாலஜி பிரச்சனையாக இருந்தது. இப்போ காமராஜருக்கும் அண்ணாவுக்கும் என்ன பெரிய வித்தியாசம்? காமராஜரும் மக்கள் நன்மையை சிந்தித்தவர் தான், பேரறிஞர் அண்ணாவும் மக்கள் நன்மையை சிந்தித்தவர் தான். காமராஜுக்காக அண்ணா கண்ணீர் விட்டுருக்கிறாரு, அண்ணாக்காக காமராஜ் கவலைப்பட்டிருக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னென்னு கேட்டால், அவங்க ஐடியாலஜி வேறு, இவங்க ஐடியாலஜி வேறையாக இருந்தது. ஸோ ஐடியாலஜிக்கல் வார் மட்டும்தான் இங்கே நடந்துக்கிட்டு இருந்தது தமிழ்நாட்டுக்குள்ளே.
சரி.
இப்போ அப்படி கிடையாது. எந்த ஐடியாலஜிக்கல் யுத்தமும் பெருசாக நடக்கலை. அதனால் சாதிய யுத்தம் மட்டுமே வந்து இங்கே நடக்குது. Caste leaders are more powerful இங்கே. அவங்க பொலிட்டிக்கல் லீடராகவும் ஆயிட்டாங்க.
ஆ சரி சரி. ஸோ சாதி அடிப்படையில் தான் அரசியலே நடக்குது.
சாதி சாதி அடிப்படையில் கட்சி, சாதி அடிப்படையில் த சாதிய தலைவர்கள் வந்து அரசியல் தலைவர்களாக இருக்காங்க. அவங்க வெவ்வேறு பேர் வச்சுக்குவாங்க, பொது மாதிரியெல்லாம் பேர் வச்சுக்குவாங்க, அதெல்லாம் உண்மை கிடையாது. அவங்க ஒரு சாதியினுடைய தலைவர்களாக மட்டுமே தான் இயங்குவாங்க. இயங்கும்போது அதனுடைய பிரச்சனையினால இங்கே அதிகமாக இருக்குது.
அது இன்னொரு காரணம்.
இன்னொரு விஷயம்,
அது இன்னும் அடுத்த ஸ்டேஜுக்கு சரியாயிடும். முதல்ல அடிமைத்தனம் இருக்கும், அடுத்து இந்த கிளர்ச்சி இருக்கும், இந்த பிரச்சனை இருக்கும். இந்த பிரச்சனை முற்றிலும் மறைஞ்சிடும். முழு கல்வி எல்லாருக்கும் கிடைக்கும் போது, சாதிகளுக்கு அப்பாற்பட்டு வாக்களிக்கிற தன்மை வளர்கிற போது அதுக்கு ஒரு பத்து வருஷம் ஆகும். பத்து வருஷம் கழித்து இந்த இதெல்லாம் என்னுடைய அபிப்பிராயம் இருபத்தஞ்சி வருஷம் கழித்து ஜாதி கீதியெல்லாம் அந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கவே முடியாது, கம்ப்ளீட்டாக இல்லாமல் போயிடும். கல்வி நல்லா வளர்ந்து வேலைவாய்ப்பு கிடைச்சி மேலே வந்துட்டாங்க. கல்ச்சர் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவு பழக்கங்கள், ஹைஜீன், அதை பற்றிய சிந்தனைகள் வளர்ந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஜாதிய அடக்குமுறைகள்லாம் போயிடும். அது இன்டர் காஸ்ட்டுங்கிற பிரச்சனையே இருக்காது,
இந்த முற்போக்கான சிந்தனையிலே அவன் நாடு.
மொ மொத்தமாகவே வந்துடும்.